அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel. இந்த காணொலியில் வந்து பார்த்திங்கனாக்கா வேலைவாய்ப்பு சம்மந்தமான மிக முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இது எந்த துறை சார்ந்த வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா வங்கித்துறை சார்ந்த பணி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி தான் வெளியிட்டாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் பத்து. ஓகேங்களா? அதாவது இந்தியாவில் இருக்கிற அனைத்து பேங்க்குக்குமே இது ஒரு எக்ஸாம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு பொதுவான எக்ஸாம் தான். அதை பற்றி இப்போ முழுமையாக பார்க்கலாம். அதை நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா Institute of Banking Personnel Selection அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. I B P S examination for bank. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுமையாக என்ன சொல்கிறது, அங்கி வங்கி வங்கிக்கான ஒரு வேலைவாய்ப்புக்கான அட்வர்டைஸ்மெண்ட்டு தான். வாங்க போய் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போது இது எல்லாமே ஆன்லைன் எக்ஸாம் மூலிமா தான் நடக்கும். Common recruitment process for R R Bs for group A officers scale one two and three and group B officers assistant multipurpose. ஓகேங்களா? எப்போ நடக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்கன்னா in August and September or அக்டோபரில் போட்டிருக்காங்க. த இன்டர்வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல நடக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா nodal regional rural banks with the help of NABARD and I B P S அதை வச்சு தான் நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நவம்பர் மாதம். ஓகேங்களா? என்னென்ன கேட்டகரிக்கு இருக்குன்னு வந்து நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா group A officers scale one two and three and group B office assistant multipurpose அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த பிடிஎஃபை நான் வீடியோவில் கடைசியில் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் முழுமையாக போய் பாருங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஓவரால் வியூவாக சொல்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது பக்கம் இருக்குது. இப்போ எந்தெந்த ஆர்ஆர்பி இது பார்ட்டிசிபேட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கிட்டத்தட்ட எத்தனை பேங்க் போட்டிருக்காங்க பாருங்கள், நாற்பத்தி மூணு பேங்க் போட்டிருக்காங்க. ஸோ எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேசிக்கான தகுதி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடிமகனாக இருக்கணும். அப்புறம் ஃபர்தராக நேபாள், பூட்டான், திபெத்தியன் ரிஃப்யூஜ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபார் ஆஃபீஸர் ஸ்கேல் த்ரீக்கு senior manager above twenty one years and below forty years. ஓகேங்களா? இருபத்தி ஒரு வயதிலிருந்து நாற்பது வயதிற்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. The candidate should have been அந்த டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா?
For office officer scale two manager above இருபத்தி ஒன்று அண்ட் பிலோ தேர்ட்டி டூ அந்த டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. For officer scale one assistant manager eighteen age to below thirty candidate should have I mean அந்த டேட்டா மென்ஷன் பண்ணியிருக்காங்க, date of birth. For office assistant மல்டிபர்பஸுமே எந்த டேட்டில் ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரிசர்வேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வயது தளர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஷெட்யூல்டு கேஸ்ட் அண்ட் ஷெட்யூல்டு ட்ரைபுக்கு அஞ்சு வருஷம் தளர்வு இருக்குது. அதர் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு மூணு வருஷம். அப்புறம் பர்சனல் அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து வருஷம் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேன் ஆர் டிசேபிள் பர்சனுக்கு குறிப்பிட்ட கேட்டகரிக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வேரியாக இருக்குது. விடோஸ், டைவர்ஸ் உமன் உமன் உமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முப்பத்தஞ்சு age for general category, thirty eight for O B C and forty years for S C S T. Personally affected regards வந்து பார்த்தீங்கன்னா நைன் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் இங்கே தான் போட்டிருக்காங்க. அது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிட்டு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஃபுல் பிடிஎஃப்பை நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் கல்வி தகுதி கல்வி தகுதி என்ன போ போட்டிருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபார் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மல்டிபர்பஸுக்கு bachelor degree in any discipline from recognised university or its equal. அதாவது ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் டிகிரி படிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க, பட்டப்படிப்பு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பேசிக்காக கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுற நாலேஜ் இருக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் ஆஃபீஸர் ஸ்கேல் டூ அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு bachelor degree in any discipline from recognised university or its equal. Preference will be given to the candidates having a degree in agriculture, horticulture, forestry, animal husbandry, veterinary science, agricultural engineering, pisciculture, agricultural marketing and cooperation, information technology, management law, economics or accountancy, proficiency in local language as prescribed by the participant R R B S. Describe working knowledge of desirable sorry working knowledge of computer. இங்கே கம்ப்யூட்டர் தகுதின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் officer scale two general banking officer மேனேஜருக்கு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மற்றவங்களுக்கு யாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை முன்னாடி சொன்ன இதுக்கு. அதுக்கப்புறமா சேம் தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் பார்த்துக்கோங்க. Section sorry officer scale two specialised officer manager, அதுக்கு வந்து ஒன் இயர் இந்த ரெலவெண்ட் ஃபீல்டுக்கு கேட்டிருக்காங்க பாருங்கள். Officer scale three senior manager minimum five years வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். ஓகேங்களா? All educational qualification mention should be from a university institution board recognized by the government of India, approved by government regulatory bodies, and the result should have been declared on or before இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. The percentage mark shall be arrived by by dividing the total marks obtained by the candidates in all subjects in all semester by aggregating maximum marks in all subjects. இது வந்து மார்க் எப்படி கால்குலேட் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? Preference in local language. Suppose நீங்கள் தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணனாக்கா அந்த தமிழ்நாட்டுக்கான தமிழ் படிக்க எழுத தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அதான் போட்டிருக்காங்க. Application fee for intimation charges applicable G S T will be borne by I B P S. அதாவது டிஃப்ரெண்ட் கேட்டகரிக்கு சொல்லி போட்டிருக்காங்க. ஆன்லைன் application எப்போ இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி அந்த தேதிக்குள்ளார வந்து நம்ம பேமெண்ட்டை ஆன்லைன் மூலிமா இது பண்ணியிருக்கணும். அதாவது ஃபார் ஆஃபீஸர் ஸ்கேலுக்கு ஒன் டூ அண்ட் த்ரீக்கு ஃபார் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ்க்கு one seventy five, for other கேண்டிடேட்டுக்கு eight fifty rupees. அதே மாதிரி தான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மல்டிபர்பஸ்க்குமே சேம் ஃபீஸ் தான் இருக்குது. அதுக்கப்புறமா எக்ஸாம் டைப், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக தான் நடக்கும். ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், இது வந்து ரெண்டு வகையில் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ரீசனிங்க்கு ஃபார்ட்டி மார்க்ஸு, அடுத்து நாற்பது கொஷின்ஸ் இருக்கும். நியூமெரிக்கல் அபிலிட்டி அதே மாதிரி ஃபார்ட்டி, டோட்டலி எயிட்டி மார்க்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் ஸ்கேல் டூ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, சேம். அப்புறம் minimum cut off mark base பண்ணி தான் நம்பர் ஆஃப் கேட்டகிரி அதெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணி தான் மெயின் எக்ஸாமுக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. மெயின் எக்ஸாமோட மெயின் சப்ஜெக்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். Reasoning, computer knowledge, general awareness, English knowledge and Hindi knowledge, numerical ability. டோட்டலாக இரநூறு மார்க்கு. இது வந்து ரெண்டு மணி நேரம் எக்ஸாம் இருக்குது. மொத்தம் மற்ற ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன்றுக்குமே சேம் தான்.
அதாவது அந்த அந்த ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி சப்ஜெக்ட் வந்து வேரி ஆகும். நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ், ஹிந்தி அண்ட் தமிழில் நடக்கும். ஓகேங்களா? அப்புறம் ஆஃபீஸ், இது வந்து மல்டிபிள் டிஃப்ரெண்ட் கேட்டகரிக்கு வந்து எக்ஸாம் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கோங்க ஃபுல் டீட்டெயிலும். Penalty for wrong answer applicable to all preliminary, main and single level examination. அதாவது ராங் ஆன்சருக்கு வந்து ஒரு நெகட்டிவ் மார்க் சிஸ்டம் இருக்காங்க. அதாவது ஒன் பை ஃபோர்த். இப்போ நீங்கள் ஒரு மார்க் எடுத்தீங்கன்னா, ஐ மீன் லைக் ஒரு ரெண்டு கேள்வி இருக்குது, அதில் ஒரு கேள்விக்கு நீங்கள் சரியாக எழுதி ஒரு மார்க் எடுத்துட்டீங்க. அடுத்த கேள்விக்கு நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து ஒரு மார்க்லேருந்து பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க் வந்து கம்மி பண்ணிவிடுவாங்க. Cut off score selection process வந்து சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது மெனி சென்டர்ஸ் இன் இந்தியாவில் போட்டிருக்காங்க, ஆன்லைன் மூலிமா நடக்கிறதுனால. ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் அரேஞ்ச், அதாவது சில பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சாரி கோச்சிங் கிளாஸஸ் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துருக்காங்க ஃபுல் டீட்டெயிலும். இன்டர்வியூ நெக்ஸ்ட் வந்து இன்டர்வியூ இருக்கும். ப்ரிலிமினரி, மெயின், தென் இன்டர்வியூ, மூணு வகையான எக்ஸாம்ஸ் இருக்குது. இதுதான் application process. How to apply, apply பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ளை ஆன்லைன். அப்புறம் ஃபோட்டோகிராஃப், உங்களோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா four point five centimetre to I mean into three point five centimetre signature. இது எல்லாமே பாருங்கள். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபுல் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து பார்த்துக்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் இம்பார்ட்டன்ட் விஷயம். இப்போ வந்து online registration including edit modification of application by candidates வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதிலிருந்து இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் இருக்குது. பேமெண்ட் ஆஃப் அப்ளிகேஷனும் சேம் டைம் தான். And date download of call letters, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அப்ளிகேஷன் முடிஞ்சு எக்ஸாமுக்கான கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் தேதி ஏழாவது மாதம் ஒன்பதாம் தேதி சொல்லியிருக்காங்க. ப்ரீ எக்ஸாம் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்பதுலேருந்து இருபத்தஞ்சி ஏழு வரைக்கும் ஒரு வாரம் நினைக்கிறேன். பாருங்கள். Download of call letters for online examination preliminary.
சாரி, அது வந்து முன்னாடி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ எக்ஸாம் ட்ரைனிங். இப்போ வந்து எக்ஸாமுக்கான அப்ளிகே ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஆறு ஆகஸ்ட் மாதம் டவுன்லோட் பண்ணலாம்னு போட்டிருக்காங்க. Online examination preliminary August twenty one, result of online September, download call letter for the main or single வந்து பார்த்தீங்கன்னா September twenty twenty one, online main examination or single September, declaration of results October, download call letters for the interview October or November, conduct of interview October or November, provisional allotment January twenty two. ஓகேங்களா? கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் வந்து ஒரு ஆறு மாதம் நடக்குது. முழுமையாக நீங்கள் பார்த்து அதுக்கு மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, அதாவது எந்தெந்த பேங்க்கு, எந்தெந்த ஸ்டேட்டு, அதாவது எந்தெந்த கேட்டகரி கீழே எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு சொல்லிட்டு ஓவராலாக போட்டிருக்காங்க. இந்த இதை வீடியோ வந்து நான் கடைசியாக அப்லோடு பண்ணுறேன், நீங்கள் முழுமையாக பாருங்கள். ஓகேங்களா? அப்புறம் எக்ஸாம் சென்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் எந்தெந்த சென்டர் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்ல போகிறேன். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, நாகர்கோயில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு. அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை, மதுரை, திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி. அப்புறம் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, self declaration form, application details, அப்புறம் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கான ஃபார்மேட்டு ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். இதோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபார்மேட்டில் இந்த வாய்ஸ் வீடியோ கண்டென்ட்டுக்கு அதுக்கப்புறமா அப்லோட் பண்ண போகிறோம். நன்றி, வணக்கம். மேலும் இதை பற்றி முழுமையான தகவல் எதனா வேணும்னாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் திஸ்.